நாங்கள்லாம் மதுரைக்காரங்க. நடுநிசியில் ருசி அப்படின்னு இரவு முழுவதும் தேடி தேடி திங்கிறதையே பொழப்பா வச்சிருக்கிற எங்களுக்கு நிசியில் எழும் பசிங்கிற வார்த்தையே வசீகரமாக இருந்துச்சு. ஒன்பது வரிகளில் எழுத வேண்டிய கதையோட கருவை ஒன்பது பக்கங்களில் இந்த கதாசிரியர் விரிவாக எழுதியிருக்காருன்னா அவரோட எண்ண ஓட்டத்தில் இந்த கதை மாந்தர்களோட வாழ்வியலையும் உணர்வுகளையும் விரிவாக எழுதுங்கிற எண்ணம் தாங்கிறத என்னால் தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. எவ்வளவோ பேர் எல்லாருமே அவசர அவசரமாக பஸ் ஸ்டாண்டுக்கு ஓடி பஸ்ஸை பிடிச்சி தேடி பிடிச்சி தேவையான சீட்டில் உக்காந்து உக்காந்த உடனே மொபைல் நோண்ட ஆரம்பிச்சிருவோம். அவ்வளவு ஆரவாரமான பஸ் ஸ்டாண்டில் நிதானமாக தான் வண்டியிலேயே உட்காந்து பீடியை வடிச்சிக்கிட்டு இருக்க ரிச்சாக்காரரிடமோ பரட்டத்தலையோட அழுக்கு லுங்கி சட்டையோட உங்ககிட்ட வந்து சார் ரூம் வேணுமா சார்னு கேட்குற நபரிடமோ நின்று ஒரு நிமிஷம் நிதானம் பேசியிருப்பீங்களா? அவரோட கதையை கேட்க வேண்டாம், ஆனால் அதை கேட்கணுங்கிற எண்ணமாவது உங்களுக்கு என்னைக்காவது தோணியிருக்கா? அதைத்தான் அதைத்தான் அந்த கதாசிரியர் அவ்வளோ அழகா சொல்லியிருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனித உணர்வுகள் என்னும் நரம்பெடுத்து இந்த கதையை நெசவா நெஞ்சிருப்பார். அவ்வளோ அழகா செண்பகத்தோட காதலையும் கரிசனத்தையும் ஒத்த வார்த்தையில சொல்லியிருப்பார். கிளாசிக்கல் டச்சுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே தான் இங்கே தான் அதை ரியலைஸ் பண்ணேன். பெரும்பாலும் நான் கவனிச்ச வர மாற்றுத்திறனாளிகளே இந்த வேலைகளை பொருந்தி போகிறாங்க. கஷ்டமில்லாத வேலை மற்றும் வருமானம் கம்மியாக இருந்தாலும் இந்த வேலைகளுக்கு அவங்க ஈர்க்கப்படுறாங்களா இல்லை மற்றவங்களால தள்ளி விடப்படுறாங்களா என்பதே விட தெரியாத கேள்வி. இப்படிப்பட்ட லாட்ஜிலேயே நம்பி வாழும் ஆட்டோக்காரர், ரிச்சாக்காரர், ரூம் புரோக்கர், ரூம் பாய் இப்படி பலர் வாழ்வியல் பக்கங்களை வாஞ்சியோடு விவரித்த விதம் அருமை. எளிய மனிதர்களோட வாழ்க்கையை வலிமையாக சொன்னதோடு மட்டும் இல்லாமல் யதார்த்தத்தை கதையாக நினச்சி கடந்து போயிடாம மனசை கணக்க வச்ச கதை. தினம்தோறும் புசிப்பதற்கே புரிவதில்லை இந்த பசி, அன்றாட பசித்திருப்போர்க்கே தெரியும் இதன் ருசி. இந்த அருமையான கதைக்களத்தை வளமையாக வழங்கிய எழுத்தாளருக்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.